வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான் இங்கு அதிகம். நம்பர் 2 தத்துவம், நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் நாம் இழக்காமல் இருந்தால் இழந்ததை அனைத்தும் நாம் மீட்டு விடலாம். தத்துவம் 3, ஒரு மகானைப் போல் நீ வாழ வேண்டியதில்லை, உன்னுடைய மனச்சாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். இதுவே போதுமானது இவ்வுலகில். என்றைக்குமே நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டமோ ஒரு சோதனைகள் நம்ம உட்காருமோ மூலையில் உட்காந்துருவோம். அப்போ வந்து இந்த தத்துவம் மட்டும் ஒரு சரியான முறையில் ஒரு மனிதனுக்கு அந்த நேரம் காதில் கேட்டாச்சுன்னா போதும், நம்பிக்கைன்றது நமக்கு தானாகவே வந்துடும். நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.